உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் Bavani Sanmugam யாழ்ப்பாணத்திலிருந்து. இன்றைக்கு இந்த காணொலியில் நான் கதைக்க இருக்கிற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த தேடல் என்றது எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமான தேடல்கள் இருக்கும். அவர்கள் எதை விரும்புகிறார்களோ அதைத்தான் அவர்கள் தேடிக்கொண்டிருப்பார்கள். சிலர் வந்து விபரீதமான விஷயங்களை தேடினோம்னு சொல்லி சொன்னால் அதால் பெரும் அழிவுகள், பெரும் பிரளயங்கள், பெரும் ஆபத்துக்கள், மனித குலத்துக்கே ஒரு ஆபத்தை உண்டு பண்ணுகிற விஷயங்களை அவர்களுடைய தேடல் உண்டு பண்ணும். ஆனால் இந்த நல்ல விஷயங்களை தேடுறவைகள் ஒரு குறிப்பிட்ட அளவு மக்களாகத்தான் இருப்பினும் அவையால் இந்த உலகத்துக்கு ஒரு நாளும் ஆபத்து வந்துவிடாது. அதில் வந்து இந்த அரசியல் தலைவர்கள், மத தலைவர்கள் இவர்கள் வந்து ரெண்டு பேரும் ஒத்து செயற்படுற மாதிரி இப்போ எனக்கு தெரியுது. என்னடா இப்போ நாங்கள் இப்போ அண்மை காலமாக பார்த்து கொண்டு வர விஷயம் என்னென்னு சொன்னால், சிங்கள பௌத்த மதகுருமார் புத்தர் சிலைகளை வைக்கிறது, அதுக்கு எதிராக வந்து எங்களுடைய தமிழ் அரசியல்வாதிகள் போராடுறது, இதை வந்து தொடர்ச்சியாக அவை செய்து கொண்டிருக்கணும். இதுக்குள்ள என்ன உள்நோக்கம் இருக்குது என்றது எனக்கு விளங்காமலே இருக்குது. இப்போ நான் நடக்கிற இந்த விஷயங்களில் இந்த கலகம், குழப்பம், பிரச்சனைகளை உருவாக்குற விஷயங்களை வந்து நான் நம்புறது இல்லை. ஏன் என்று சொல்லி சொன்னால், எனக்கு இந்த சிறு வயதில் இருந்து இந்த இயக்கங்கள் வந்து அடிபட்டது, அதை நாங்கள் எங்களோட கண்ணால் பார்த்து, பிறகு எங்களுக்கு மக்களுக்காக கதைக்கிறதுக்கு, பொதுவாக கதைக்கிறதுக்கு விடுதலை புலிகள் வந்து பிறகு அதில் பிறகு பிரச்சனைகள் எல்லாம் நடந்து அது இன்று வரைக்கும் ஒரு வடுவாக வரலாற்றில் அதை மூடி மறைக்கவே முடியாத, சோத்துக்க புதைக்க முடியாத இடத்துல விஷப்பிரச்சாரங்கள் செய்து கொண்டிருக்கணும். அதே போல தான் இந்த சாவச்சேரியில் நடந்த இந்த மருத்துவ மன பிரச்சனை, அதுவும் வந்து பிரச்சனை உண்மையிலேயே மருத்துவ பிரச்சனைகள் இன்று வரைக்கும் இருக்குது. மருத்துவம் வந்து காப்பாற்றுதா அழிக்குதான்றதே யாருக்கும் தெரியலை. அப்படி இருக்கைக்குள்ளே வந்து மருத்துவ பிரச்சனைகள் இருக்குன்றது உண்மை. அந்த பிரச்சனையை தூக்கி எடுத்து இந்த வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றி உடனே அந்த அரசியலாக்கினது. அப்போ அந்த அரசியலுக்கு வாரத்துக்காக பிரச்சனைகளை உருவாக்கிட்டு அரசியல்வாதிகள் உருவாக்கி உருவாக்கினோம். அப்போ இப்படி இருக்கைக்குள்ள சிலர் வந்து இந்த ஊடகங்களுக்காக கருத்துருவாக்கம் செய்யணும். அப்போ அரசியலுக்கு வாரத்துக்காக பிரச்சனைகளை உருவாக்கினோம், போராட்டம் ஒன்று வேணுமன்றதுக்காக இந்த இயக்கங்களை உருவாக்கி சண்டை சண்டையை மூடி விட்ட மாதிரி. அப்போ இதை வந்து செய்து கொண்டிருக்கிறதால என்னால் வந்து இந்த விஷயங்களை வந்து முற்றுமுழுதாக நம்ப இல்லாமல் இருக்குது. அதனால தான் இந்த கருத்துக்கள் தெரிவிக்கிறதை நான் தவிர்த்திருக்கிறேன். இது உண்மையிலேயே வந்து தானாக வருகிற பிரச்சனைகளா இல்லை அது உருவாக்கப்படுகிற பிரச்சனைகளான்றதை கண்டறிகிறது அவ்வளவு இலகுவான விஷயம் இல்லை. இப்போ அரசியல் என்ற ஒரு இதுக்குள்ளே போகிற வந்து இந்த இலங்கை சட்டத்தின்படி தான் அவைகள் நடப்பினும். அப்போ அவைகள் வந்து வேறு ஒரு இப்போ நாங்கள் எதிர்பார்க்கிறோம் விஷயத்தை செய்யக்கூடிய ஆட்கள் இல்லை. அவை இலங்கை சட்டத்திட்டங்களுக்குள்ளே அமைஞ்சுதான் அவை அரசியல்வாதிகளாக முடியும். அப்போ அவைகளுக்குள் அவைய அவைகளும் வந்து தொடர்புகளை பேணிக்கொண்டு தான் இருப்பேன். நம்ம கடந்த காலங்களிலிருந்து சிங்கள தலைவர்களும் தமிழ் தலைவர்களும் அரசியலில் ஒன்றாகத்தான் இருந்தவர். ஆனால் எங்களோட மக்களுக்கு தான் முன்பிருந்த மக்களுக்கு அதை பிரித்து பார்க்க அல்லது அவர்களுடைய ஒற்றுமைகளை ஒப்பிட்டு பார்த்து அதை கண்டறிகிறதுக்கு அவர்களுக்கு அதுக்கான ஞானம் இல்லாதாலே அவர்கள் அதை நம்பிட்டார்கள். இவர்கள் வந்து ஏதோ உண்மைக்கு தான் சண்டை பிடிக்கணும், நாங்கள் அதை கேட்டு உணர்ச்சி வசப்பட்டு சண்டை பிடிச்சு கொண்டு வர வைக்க எதிராக சண்டை பிடிக்கணும்னு சொல்லி. இன்றைக்கு வந்து அப்படி இல்லை. இவியல் செய்கிற விஷயங்கள் வந்து மக்களால் உணர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்குது. அப்படியான விஷயங்கள் வந்து செய்து கொண்டிருக்கக்குள்ள வந்து நாங்கள் பொறுமையாக இருக்க வேணும். எங்களுக்குள்ளதான் அந்த கட்டுப்படுத்துகிற சக்தி இருக்க வேணும். இப்போ அவியல் சொல்லிட வேண்டாம் பிறகு நாங்கள் எல்லாவற்றையும் செய்துவிட முடியாது. எவ்வளோ காலத்துக்கு தான் போராடுறது? தீர்வு வருமா? வர போகிறதா இல்லை. என்னத்துக்காக போராடினோம்? கல்லுக்கும் முள்ளுக்கும் காணிக்கும் தான் அடிபடினோம். காணி யாருக்கு சொந்தம்? இங்கே யாருக்குமே இந்த காணி சொந்தம் இல்லை. நாங்கள் இருக்கிறோம், விட்டுட்டு போகிறோம், அவ்வளோதான். இப்போ அடிதடிக்காரன் எங்கே எல்லா இடம் தானே இருக்கிறான். இப்போ நாங்களே யோசிக்க வேணும். இப்போ நல்வழிப்படுத்துகிறவ வந்து அடிதடிக்காரராக இருந்தால் யாருக்கு அவமானம்ன்றதை நாங்கள் யோசிக்கத்தான் வேணும். அதை யோசிக்கவே தெரியாத இடத்துல ஒரு ஆக்கள் இருக்கைக்குள்ளே வந்து அவங்களுக்கு அறிவே இல்லைன்றதை நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். அப்போ அறிவில்லாத ஆக்களுக்கு ஆக்களோட நாங்கள் கதைக்கிறதால எங்களுக்கு என்ன லாபம்? ஒரு லாபமும் இல்லை. ஒரு ஞானியால் இந்த உலகத்தையே மாற்ற முடியும். அப்போ நாங்கள் ஞானி ஆகிட்டா, நாங்கள் அந்த இறை சக்திக்கு கட்டுப்பட்டு சிவத்துக்குள்ளே நாங்கள் உள் நுழைந்துட்டால் அந்த ஒருவராலேயே இந்த உலகத்தை கட்டுப்படுத்த முடியும். அப்போ நாங்கள் இந்த மதவாதிகள், இந்த அரசியல்வாதிகள் அவைகளுக்கு பின்னால் போய் அவைகள் வந்து எங்களை ஏதோ குரங்கு கையில் பூமாலையை கொடுத்துட்டு அவைகள் பேய் காட்டி கொண்டிருக்க நாங்கள் அவைக்கு பின்னால் ஓடி பிடிச்சி விளையாட, அவைகள் அவைகளுக்கு எப்பவும் காசு பணம் வேணும். பதவி என்றது அவ்வளவு மோகம். அந்த பதவியை வச்சிருக்கிறதுக்காக காசு பணம் எல்லாம் வேணும் அவைகளுக்கு. அவைகளுக்கு நிறைய தேவைகள் வேணும். அப்போ அவைகளுக்கு பின்னால் நாங்கள் ஓட இயலாது. நாங்கள் ஒரு இடத்துல இருந்து எங்களை உள்நோக்கி எங்களுடைய ஆன்மாவை உணர்ந்து கொண்டு நாங்கள் இந்த உலகத்தை உலகத்தை அறிந்து கொள்ள முடியும். உலகத்தை அறிந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கை எப்படி, என்னத்துக்காக, இது உண்மையிலேயே ஒரு பிடிப்புடைய வாழ்க்கையா? உண்மையிலேயே இல்லை. இது ஒரு இப்போ நாங்கள் இன்றைக்கு ஒரு இரத்த துடிப்பு இருக்கைக்குள்ள எல்லாவற்றையும் செய்கின்றோம். எல்லாம் அடங்கி ஒடுங்குற நேரத்தில் நாங்கள் எங்களை பார்க்கக்கூடிய நிலைமையில இருக்காது. அடங்கி ஒடுங்குற நேரம்ன்றது அவ்வளவு கொடுமையானது. அப்படி ஒரு கட்டங்களை நாங்கள் பார்க்கக்குள்ள இந்த உடலுக்காக நாங்கள் இவ்வளவு ரகளைகளை ஏற்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இங்கே நாரதர் தான் கூட இறங்கி நின்று வேலை செய்கிறார் போல தெரியும் தானே. இந்த ஒவ்வொரு கலகங்களையும் ஏற்படுத்துகிற இந்த நாரதர்கள் வந்து நிறைய இறங்கி நிற்கிறதால காலத்துக்கு காலம் இப்படியான பிரச்சனைகள் வரும். மக்கள் ஏமாந்துடக்கூடாது, அவர்கள் அமைதியாக இருக்க வேணும். எவ்வளவு காலத்துக்கு தான் நாங்கள் பிரச்சனை? இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு பெண்ணோ ஆணோ ஒரு பிரச்சனைக்குரிய ஆளாக இருந்தால், அல்ல ஒரு குடும்பத்தில் வேணா இல்லை ஒரு குடும்பத்தலைவியோ எந்த நேரமும் சத்தம் போட்டுக்கொண்டு சண்டை பிடிச்சு கொண்டு மூதேவி தரித்திரம் மாதிரி இருந்தால் யார் தான் விரும்புவார்கள்? யாருமே விரும்ப மாட்டார்கள். அதே போல தான் இந்த விஷயங்களும் நாட்டிலேயோ அல்லது ஒரு பதவியிலேயோ அல்லது வந்து ஒரு பொ ஒரு பொறுப்பிலேயோ அப்படியான அல்லது வந்து ஒரு ஆலயங்கள்லேயோ ஒரு விரும்பத்தகாத மனிதர்கள் இருந்தால் அவைகளை ஒதுக்கித்தான் வைக்க முடியும். எங்களோட மனதில் இருந்தே அவைகளை நாங்கள் தூக்கி எறியத்தான் வேணுமே ஒழிய எங்களோட மனதுக்குள்ளே அவையை நாங்கள் புதைச்சி வச்சு கொண்டு அவர்களை தாளாட்ட முடியாது. அது எல்லா மத குருமாருக்கும் அடங்கும். அவையில் தாங்களாகவே தங்களுடைய பிறப்பின் லட்சியம் என்ன, தாங்கள் என்னத்தை செய்ய வேணும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி மக்களை பக்குவப்படுத்த வேணும், தாங்கள் மட்டும் பக்குவப்படுவது மட்டுமல்லாது எப்படி பக்குவப்படுத்த வேணும் என்றது எல்லாவற்றையும் தெரிஞ்சு கொண்டு அவைகள் வந்து மக்களை நல்வழிப்படுத்த வேணும். இப்போ நாங்கள் ஒன்றும் ஒரு ஒன்றுமே இல்லாமலும் வாழலாம், அது எங்களுடைய மனசை பொறுத்தது தான். நிறைய வச்சிருந்தாலும் வாழ முடியாமல் இருக்கிறதும் எங்களுடைய மனசை பொறுத்தது தான். உண்மையிலே என்னால் முடியும், ஒன்றும் இல்லாட்டிக்கும் எப்பவும் இருந்தது போல இருக்க முடியும். ஏனென்றால் அப்பவும் எனக்கு ஒரு தைரியம் இருக்கும், எனக்கு அறிவு இருக்கின்றது. அறிவு இருக்கும்போது நாங்கள் எதுக்கும் கலங்க தேவையில்லை. அந்த அறிவை நாங்கள் எப்பவும் இக்கட்டான சூழ்நிலையில் பயன்படுத்தினா எங்களுக்கு தெளிவு பிறக்கும். அப்போ அந்த அறிவு வேலை செய்யாமல் இருக்கக்குள்ள நாங்கள் வந்து குழம்புவோம், மற்றவையும் குழப்பு குழப்பி விடுவோம், குட்டையையும் குழப்பி விடுவோம். அப்போ அந்த அறிவு எங்களுக்கு தெளிவு பெற வேணும்னு சொல்லி சொன்னால் நாங்கள் சிவனை பிடிச்சு கொண்டு எங்களுடைய நெற்றிக்கண்ணை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ண வேணும். அதுக்காக சில தியாகங்கள் செய்யத்தான் வேணும். அந்த தியாகங்கள் செய்ய விருப்பம் இல்லாதவர்கள் வந்து ஒரு நாளும் நெற்றிக்கண்ணை திறக்கிற நிலைக்கு அவ போக மாட்டினோம். அவ வ வலக்கண்ணால் பாப்பினம், இடக்கண்ணால் பாப்பினம். அந்த ஒரு கதையில் ஒன்று சொல்லி நம்ம அவள் அல்ல அவன் என்ன இடக்கண்ணால் பார்த்து கொண்டு போகிறான்னு சொல்லி, அப்போ அந்த பார்வை உண்மையானது கிடையாது. இடக்கண்ணால் பார்க்குறது வேறு. அப்போ இந்த நெற்றிக்கண் பார்வை தான் எங்களுக்கு பூரணத்துவம் அடையும். அந்த நெற்றிக்கண்ணில் இருந்து தான் சிவபெருமான் இந்த முருகப்பெருமானை தோற்றுவித்தார். எங்கே தோற்றுவித்தார்? வலிகாமத்தில் இந்த மும்மூர்த்திகள் ஆலயத்துக்கு உள்ளடக்கத்துக்குள்ளேன்னு சொல்லி சொன்னால் உண்மையிலேயே அது வந்து எங்களுடைய அன்னதான கந்தன் அவதானே தாய், ஒரு தாய் தானே ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடியும். அந்த தாயினுடைய சன்னிதானத்தில் முருகப்பெருமான் தோன்றினார். அப்போ நீங்கள் கேட்கலாம், அப்போ அங்கே நீர்க்குளங்கள் தடாகங்கள் இல்லையேன்னு சொல்லி இருக்குது. அதுதான் எங்களுடைய அந்த முருகனுக்கு பேர் ஆத்தங்கரையான். அந்த ஆத்தங்கரைக்குள்ளே தான் இந்த முருகக்கடவுள் தோன்றினார். அவர் தோன்றி யாருடைய கைகளில் கொடுக்கப்பட்டன்னு சொல்லி சொன்னால் இந்த பெண்களுடைய கைகளில், கார்த்திகை பெண்களுடைய கைகளில். அப்போ அந்த கார்த்திகை பெண்களுக்கு முருகனை ஒப்படைக்கப்பட்டதால் இன்றைக்கும் வந்து பெண்களுக்கு தான் மகிமை இருக்குது, ஆண்களுக்கு மகிமை குறைவு. ஆண்கள் அடக்கி ஒடுக்கித்தான் அதை பறித்து எடுக்கிறார்களே தவிர பெண்கள்கிட்ட அவர்களுக்கு யாரும் தூக்கி கொடுப்பது, சிவபெருமான் கூட அவர்களுக்கு அந்த வரத்தை தூக்கி கொடுக்கல. பெண்களுக்கு தான் முருகனையே கொடுத்தார். அயலுக்கு தான் அந்த பொறுமையெல்லாம் இருக்குது. அதை எப்படி சரி செய்யணும், அதை எப்படி வளர்க்க வேணும், அதை எப்படி உலகத்துக்கு அறிமுகப்படுத்தணுன்ற தன்மையெல்லாம் பெண்களுக்குள்ள இருக்கிறதால முருகக் கடவுளையே பெண்களுக்கு தான் சிவபெருமான் கொடுத்தார். அப்போ அது இங்கே தான் நடந்தது. நாங்கள் வாழுகின்ற இந்த யாழ் மாவட்டத்தின் தலையான வலிகாமத்தில் நடந்தது. அதனால் நாங்கள் அந்த பெருமையை கதைச்சு கொண்டிருக்கணும், உலக மக்களுக்கு தெரியப்படுத்தி கொண்டிருக்கணும். அவர்களையும் ஞான நெறியில பின்பற்ற வைக்க வேணும். அவர்களையும் அவர்களுடைய வலக்கண்ணையும் இடக்கண்ணையும் விட்டுட்டு நெற்றிக்கண்ணை திறக்க திறக்க செய்ய வேணும். இதுதான் என்னுடைய நோக்கம். அதே நேரத்தில் இந்த வலிகாமம் என்ற பிரதேசம் வந்து பாதுகாக்கப்பட வேணும். போர், அநியாயங்கள், அட்டூழியங்கள், இந்த அரசியல்வாதிகள், இந்த மத உருமாற்ற பிரச்சனைகள் அடங்கி ஒடுங்கி சிவத்துக்குள்ள நிலவுற வேணும். அப்படி இருந்தால்தான் இந்த உலகம் செழிக்கும். அப்போ நாங்கள் எங்களை அறிமுகப்படுத்துறதுக்கு, எங்களை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு, அது அரசியலாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் சரி, எங்களை பரப்புறதுக்காக நாங்கள் பிரச்சனைகளை உருவாக்குறோமோ என்ற ஐயம்தான் எனக்கு தோன்றுகின்றது. அப்போ இந்த இடத்துல மக்களாகிய நாங்கள் தான் சரியாக இருக்க வேணும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். இந்த காணொலி சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கோ. நன்றி.